ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய கிச்சனில் நம்மகிராமத்து சைடில் செய்கிற மாதிரி நெத்திலி கருவாடு குழம்பு எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஆயிலில் கருவேப்பிலை பொரிஞ்சதுன்னா நல்லா வாசனையாக இருக்கும். 2 ஆனியன் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதில் சால்ட்டு கொஞ்சமாக தான் போடணும், நிறைய போடக்கூடாது. ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கணும். கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் உப்பும் சீக்கிரமாக வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி கொடுத்துரும். இப்போ 2 தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து தக்காளியை வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் கிரேவி நல்லா கிடைக்கும். இப்போ ரெட் சில்லி பவுடர், இது வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதோட சீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு காரம் கம்மியாக இருக்கும், கலர் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு கருவாட்டு குழம்பு. அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி, அடியில் கருகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கிட்டால் அந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். இப்போ வந்து நான் நெத்திலி கருவாடு தலையை கிள்ளிட்டு வாஷ் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். ஹாட் வாட்டரில் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற மண் எல்லாமே வந்து போயிடும். தலைப்பகுதியை கிள்ளிட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி கருப்பாக இருக்கும் தலைக்கு கீழே அந்த கருவாட்டில், அதையும் எடுத்துடணும். குடல் அது அதையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து குழம்புல போடணும். அவ்வளவுதான். ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து குக் பண்ணிட்டோன்னா கருவாடு போட்டுட்டு சூப்பரான கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கணும்னு தேவையில்லை கருவாட்டை. அவ்வளோதான், சூப்பராக கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.